Welcome to Malar's Dine channel. இன்றைக்கி வந்து என் பையன், இவன் பேர் வைபவ். ஹாய் சொல்டா.
ஹாய்.
இவன் வந்து இன்றைக்கி ஒரு டெசர்ட் பண்ண போகிறான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடியது தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் பால், சர்க்கரை, மேங்கோ, மில்கி பார் வந்து வாங்கியிருக்கான். பெருசு கிடைக்கலன்னு சின்ன சின்னது 4 வாங்கியிருக்கான். இப்போது வைபவே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவான். அவன் சாக்லேட்லாம் வந்து பிரித்து இந்த பவுலில் வச்சுருக்கான். பால் வந்து இது வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கான்.
மேங்கோடைய தோலை வந்து சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். அதை இது வந்து சின்ன சின்ன இதுவாக ஸ்பூனாக எடுத்து இதில் போடணும். பார்த்துக்கோங்க.
ஸோ அப்படியே குட்டியாகவே கட் பண்ணிடுறியா?
ஆமாம். இப்போ இதை பால் சுட வைக்கணும். இதோ சுகர் கொஞ்சம் சேர்த்துக்கணும். சர்க்கரை மொத்தமாக போட்டுட வேண்டியது. இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் உடச்சி போடணும்.
இன்னொன்று தேடு.
இப்போ இது நல்லா கலக்கி வரணும்.
அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாமா? கொஞ்சம் பால் பொங்குது.
ஆ, சாக்லேட்லாம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிடு.
இதை கொஞ்சம் தான் ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் ஜில்லு ஆற விடணும். ஃப்ரிட்ஜில் வச்சு ஆற விடலாம். இப்போ பால் வந்து ஜில்லாயிடுச்சு. இதை இதோட மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதெல்லாம் டம்ளரில் ஊற்றிக்கலாம்.
கண்ணாடி டம்ளர் வச்சு சர்வ் பண்ணலான்னு சொன்னேன். என் பையன் அதுக்கெல்லாம் ஒத்துக்கலை. 3 டம்ளருக்கு வராது, 2 டம்ளருக்கு தான் வரும். ம். ஓ, டேடிக்கும் சேர்த்து பண்ண போறியா?
ஆமாம்.
அந்த ஸ்பூன் எடுத்துரு. ம். இப்போ நான் வந்து இதை கொஞ்சம் எடுத்து சாப்பிட போகிறேன். ஆசம்ங்க, செம்ம டேஸ்ட்டு, சான்ஸே இல்லை. செம்மையாக இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்கான். பேலன்ஸ் இருக்கிற மில்க் ஷேக் வந்து ஐஸ் க்யூப் ட்ரேயில் வந்து வைக்கிறான். அவன் க்யூப் மாதிரி பண்ணி சாப்பிட போகிறான் போல். இந்த ஐடியாவும் சூப்பராக தான் இருக்குது.
இப்போ வைபு என்ன பண்ணுறான், ஒரு ஒரு குச்சியை இதில் வச்சிடுறான். அது ஃப்ரீஸ் ஆன பிறகு அப்படியே குட்டி குட்டியாக குச்சி ஐஸ் மாதிரி சாப்பிட்றதுக்காக ஐடியா பண்ணியிருக்கான். டூத் பிக் தான் யூஸ் பண்ணுறான். பட் நல்ல ஐடியா இது, சூப்பராக இருக்குது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பண்ணுறான். மில்க் ஷேக்கை ஐஸ்கிரீமாக மாற்றி குச்சி ஐஸ் மாதிரி சாப்பிட்லான்ற ஐடியாவை வந்து கைவிடப்பட்டது. ஏன்னா அவங்க அப்பா சில்லுன்னு சாப்பிடக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டுட்டாங்க. மில்க் ஷேக்காகவே குடிங்க, சில்லு கம்மியாக குடிங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் சம்மர் ஸ்பெஷல் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.